எல்லாம் வலிக்கும் ஒருத்தருக்கு நரம்பெல்லாம், ஒரு பொருளே தூக்க முடியாது, பாத்திரம் கழுவ முடியாது லேடிஸுங்களுக்கு. இந்த உள்ளங்கையிலிருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் குடைச்சல் இருக்கும், ஈரங்கள் இருக்கும். அந்த ஈரத்தெல்லாம் எடுக்கக்கூடிய அற்புதமான இந்த மூலிகை தான் சீமை அஸ்வகந்தா பவுடர். இதை புடம் போட்டு தூய்மையாக அரைக்கிறவங்க நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. இந்த வைத்தியருங்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். கடையில் புடம் போட்டது இருக்கா அப்படின்னாக்கா இருக்காது நிச்சயமாக. இப்படி ஒரு அற்புத சக்தி ஊட்டியாக நமக்கு இந்த மூலிகை பவுடர் விளங்குகிறது. லேசான விஷயம் கிடையாது. அஸ்வகந்தா என்பது பவர் அதிகம். அது இல்லாமல் இது சீமை அஸ்வகந்தா ரொம்ப பவர் அதிகம். அப்படி ஒரு அற்புத சக்தி படைத்த இதை சாப்பிடுவது இப்படி ஒரு சிட்டிக்கு கூட எடுத்து வாயில் போட்டு சப்பி சாப்பிடலாம். நல்லா கொதிப்பி உமிழ்நீரை வர வைத்து டேஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். ஒரு சிட்டிக்கு ரெண்டு சிட்டிக்கு தினந்தோறும் சேர்த்து கொண்டால் வயதாகாமல் இருக்கும் என்று நம்ம ஒரு எண்ணங்களும் வரும். இந்த உண்மையை சொல்கிறோம், உண்மையான அனுபவிக்கிறது, உண்மையான அனுபவத்தில் வந்த சீமை அஸ்வகந்தா புடம் போட்டு செய்கிறது. இந்த நாடி நரம்புகள்லாம் பலம் கொடுக்கும். அது இல்லாமல் ஹியூமன் பாடி டோட்டலாக பலம் தரக்கூடிய அற்புதமான சக்தி. அது இல்லாமல் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க இந்த அரை ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு கப்பில் போட்டுக்கின்னு நம்ம தண்ணி விட்டு அப்படியே கலகணமாக ஜூஸ் ஐஸ்கிரீம் கலக்கிற மாதிரி கலகணமாக நல்லா கரைஞ்சிடும். ஒரு நாள் முழுவதும் நம்மளுக்கு எனர்ஜியை தந்து நல்லா சுத்தமாக கலக்கிட்டோம். இதை பாருங்கள், அஸ்வகந்தா குடிநீர் இந்த மாதிரியும் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் போட்டு காய்ச்சி வடிகட்டியும் சாப்பிட்லாம். வடிகட்டி தேவையில்ல, அவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு இருக்கோம். இப்போ எளிமையான முறையில் சீமை அஸ்வகந்தா பவுடர் உடலுக்கு ஆரோக்கியம், எல்லா ஹியூமன் பாடியும் இளமையாக வச்சுக்கும். அது இளமையாக எடுக்கிறதால தான் சீமை அஸ்வகந்தா வேறு எடுக்கிறோம். இதே முத்தி போய் கிழங்கா எடுத்தாக்கா நாட்டு அமுக்குறான்னு பேர். அப்படி ஒரு சப்ஜெக்ட்டு. சுத்தமாக அது பாருங்கள், திப்பிலாம் எதுவும் நிற்கலை. அப்படி ஒரு அற்புதமான நயத்தில் பண்ணியிருக்கு. இதை வந்து இந்த நாடி நரம்பு வலி மட்டும் இல்லாமல் ஹியூமன் பாடி மொத்தம் நாடி நரம்பு எலும்பு தசைகள் நார்கள் எல்லாத்துக்கும் சக்தி ஊட்டியாக இந்த சீமை அஸ்வகந்தா நமக்கு விளங்குகிறது. அது இல்லாமல் எல்லா துணை மருந்துக்கும் இதை சேர்த்துக்கினாக்கா சப்ளிமெண்ட்டு ரொம்ப பவரை கொடுக்கும். இந்த நிறைய பேருக்கு இந்த கை காலெல்லாம் மரத்து போகிறது, வலிக்கிறது, இடுப்பு வலி, கை கால் வலி, ஷோல்டர் வலி, ஹியூமன் பாடியில் எங்கே வலி வந்தாலும் ஒரு ஸ்பூன் தண்ணியில் கலக்கி சாப்பிட்டுட்டிங்கனாக்கா with half an hour clear ஆகிடும். அப்படி ஒரு அற்புத சக்தி படைத்த அஸ்வகந்தாவை பயன்படுத்தி பயன்பெறுங்க.